எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் உங்கள் Actor ismail. இப்போ என்ன படம் ரிவ்யூ பார்க்க போகிறோம், மிஷன் சாப்டர் 1 அது படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஏஎல் விஜயன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அருண் விஜய் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதத்துக்குள்ளே இந்தியாவில் ஜி டுவெண்ட்டி நடக்குது. அதுக்கு வந்து சில பேர்களை வந்து இந்தியாவை நாசம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில தீவிரவாதிலாம் பிளான் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. தன் மகளுக்கு இமிடியேட்டாக ஒரு ஆப்பரேஷன் பண்ண சொல்லிட்டு ஹீரோ வந்து அமெரிக்கா கிளம்பி போகிறாரு. அமெரிக்கா கிளம்பி ஹீரோ அதுக்கப்புறம் அங்கே போனவுடனே சில சம்பவம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ரிவ்யூங்க. கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு எமோஷனை வந்து சக்ஸஸ் பண்ணிடுச்சு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபைட்டு வந்து பயங்கரமாக இருக்குது. ஆக்ஷன் கலந்த ஃபிலிமாக இருக்குது. கண்டிப்பாக ஆக்ஷன் பிடிக்கும், எமோஷன் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் மிஷன் சாப்டர் 1 படத்தை போய் பாருங்கள். தேட்டரில் ஓடிட்டுருக்கு. வெற்றிகரமாக ஓடுது அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் போனால் மட்டும்தான் அது வெற்றிகரமாக ஆக்க முடியும். கண்டிப்பாக ரிவ்யூ கேட்டுட்டு ஒரு முறையாச்சும் இந்த படத்தை பார்க்க போங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ரிவ்யூ பிடிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். விடைபெறும் உங்கள் பாய்.